அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Pappuvin thozhi. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் 2 நாளாக என்னால் வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு கதை வசனம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதாவது மனோகரா அப்படிங்கிற படத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பார், கண்ணாம்பாள் அம்மா கதை வசனம் பேசியிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காலத்து ஆர்டிஸ்டெல்லாம் என்னென்னா பாட தெரியணும், பேச தெரியணும், சொந்த குரலில் தான் எல்லாமே பண்ணி ஆகணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ உள்ள ஆர்டிஸ்ட்லாம் டப்பிங்கில் பேசுகிறாங்க ஃபுல்லாக. அவங்களுக்கு வந்து பெரிய ரிஸ்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ பாட தெரியணும், எல்லாமே தெரிஞ்சால் தான் ஒரு படத்தில், திரைப்படத்துலேயே நடிக்க முடியும், அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களுடைய கதை வசனங்கள்லாம் பழைய படங்களில் நிறைய நான் அதை கேட்டு இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன். அதனால தான் அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுல, ஷேர் பண்ணிக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து மனோகரா படத்தில் கடைசி கட்டத்தில் இந்த கதை வசனம் வரும். நீங்கள் எல்லாருமே யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது குறை நிறைகள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் தெரிவிக்கணுன்னு தான் நான் உங்கள்கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம கதை வசனத்துக்கு போகலாமா? சேனா, முதலில் கொலைவாளை என் மீது வீசுங்கள். அதுதான் நடக்காது. மரண தேவதையின் கொடிய வாயிலே இந்த குழந்தை விழுவதை நீ கண்குளிர பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் சோழ நாடு சுக்குநூறாக சிதறி தூள் தூளாவதை நான் பார்த்து பரவசமடைய போகிறேன். நிறுத்து வசந்தி, நிறுத்து. பல ஆண்டு காலம் என் பர்த்தாவை உன்னுடையவராக்கி கொண்டு என் வாழ்வை நிலவில்லா வானமாக்கினாய். பொறுத்து கொண்டேன். சபா மண்டபத்திலே சக்கரவர்த்திக்கு பக்கத்திலே சாம்ராஜ்ய மகாராணி போல் அமர்ந்து கொண்டாய். அதையும் பொறுத்து கொண்டேன். பொல்லாத மொழி பேசி கொல்லாமல் கொன்று போட்டாய். அதையும் பொறுத்து கொண்டேன். புலியனையதன் என் புதல்வன் சீறி எழுந்த போதெல்லாம் உரையை நெட்டு கிளம்பிய வாளை உடனே தடுத்து உன் உயிரை காப்பாற்றி இருக்கிறேன். காரணம் என்ன? கத்தி முனையிலே சோழ நாட்டின் சொர்ண விக்கிரகத்தை நிறுத்தியிருக்கும் புத்தி கெட்டவளே, உன்னைத்தான் கேட்கிறேன். நான் பொறுமையாக இருந்ததற்கு காரணம் என்ன? அது உன் பூர்வ ஜென்ம வினை இல்லை, புருஷன் மீது வைத்த அன்பு. அவருடைய பொருள் நீ. அந்த பொருளுக்கு தீங்கு செய்து கணவருக்கு கவலையை உண்டாக்கக்கூடாது என எண்ணினேன். ஆனால் இன்று நீயோ என் கணவரையே காணா கிரகத்தில் அடைத்து விட்டாய். வசந்த சேனா, இதுவரை நான் காட்டிய பொறுமையின் பெயரால் கேட்கிறேன். உனக்கு நாடுதானே வேண்டும், எடுத்துக்கொள், நடத்து உன் ராஜ்யத்தை. எங்களுக்கு காடு போதும், எங்கள் எல்லோரையும் விட்டுவிடு. உங்களை விட்டுவிடுவதா? கனவு காணாதே. சோழ சாம்ராஜ்யத்தின் சாம்பல் மேடு இன்னும் அரை நொடியில் என் காலடியில் குவியப் போகிறது. அதை பார்த்து நான் பரவசமடையப் போகிறேன். நிறுத்து வசந்தி, நிறுத்து.
உண்மையின் சொரூபம் புயலாக உருவெடுத்தால் அந்த சாம்பல் மேட்டில் நீ அமிழ்ந்து விடுவாய். ஜாகிரதை. என்னையா பயமுறுத்துகிறாய்? ஆமாம், உன்னைத்தான். வான் பொய்யா நாடு, மான் துள்ளும் காடு, தேன் விளையும் வீடு எங்கள் சோழமண்டலம். அங்கே காதல் கமண்டலம் ஏந்தி வந்தவளே, சுந்தர வாழ்வை சூறையிட்டவளே, வந்தவளை வரவேற்று இத்தனை நாள் இன்பமாக வாழ இடமளித்தேன். இன்றோ ஆள்வதற்கு நீ, மாள்வதற்கு நாங்கள் என்ற ஆணவம் பேசுகிறாய். உன்னுடைய அழிவிற்கு நீயே ஆரத்தி எடுக்கிறாய். வீணே அழிந்து போகாதே. என்ன சொன்னாய்? மகனே மனோகரா, மங்காத புகழ் விளக்கே, மன்னித்து விடடா என்னை. சோழ சாம்ராஜ்யத்தின் மேன்மையை காப்பாற்றுவதற்கு நீ வீறு கொண்டு எழுந்து வீரகாவியம் தீட்டும் போதெல்லாம் எழுத்தாணிகளை ஒளித்து வைத்தும் ஏடுகளை மறைத்து வைத்தும் தடுத்து நின்ற பழிகாரி நான் தான். தாயின் ஆணையை தலைமேல் கொண்ட என் தங்கமே, அநீதியை அழித்துவிடு என்று உன் அன்னையே உத்தரவிட்டாலும் அசைய முடியாத நிலை பெற்று விட்டாய் என் செல்வமே, அசைய முடியாத நிலை பெற்று விட்டாய். அழிந்தது, எல்லாம் அழிந்தது. இல்லை அம்மா, இல்லை, அநீதியை அழித்துவிடு என்று என் அன்னையே இப்போதாவது உத்தரவு கொடுங்கள். என் தமிழ் தாயே, இன்பச் சோலை என்ற கணவாயின் வழியாக நாட்டில் குடியேறிவிட்ட குள்ளநரி ஆட்சி பீடம் ஏறுவதற்கு அச்சாரம் போட்டுவிட்ட அக்கிரமத்தை கண்ட பிறகாவது உத்தரவு தருவீர்களா? படை வேண்டாம் தாயே, தாயின் தடை நீங்கினால் போதும். கட்கம் தர வேண்டாம் தாயே, ஒரு கஞ்சாடை போதும். வாள் வேண்டாம் தாயே, உங்கள் வாய்மொழி ஒன்று போதும். எங்கே தாயே உத்தரவு? உத்தரவு கொடுங்கள், இவர்களை உரு தெரியாமல் ஆக்கி விடுகிறேன். மகனே மனோகரா, உன் தந்தையின் நலனுக்காகத்தான் உன் வீர திருக்கரங்களை நான் கட்டி போட்டேன். இந்த விஷமக்காரியின் முன்னே சிரம் தாழ்த்தி நின்றேன். யாருக்காக பொறுமை பொறுமை என்று பார்த்தேனோ அவரையே சிறையில் பூட்டிவிட்ட பிறகு பொறுமைக்கு எங்கே இருக்கிறது பெருமை? மனோகரா, பொறுத்தது போதும், பொங்கி எழு மகனே. தாயின் ஆணை கிடைத்து விட்டது, புறப்படு. ஏன் சிரிக்கிறீர்கள்? செவ்வாழை தோட்டத்தில் குதித்தாடும் குரங்குகளே, மங்கை உருவில் மகான் உருவில் இம்மண்ணை வளைக்க வந்த மகா பாதர்களே, சிரித்தவர் வாழ்ந்ததில்லை அழுதவர் கெட்டதில்லை என்று ஜெகம் சொல்லும் சரித்திரத்தை மறந்தவர்களே, சப்பனி வித்தையால் செந்தமிழர் செங்கோலை வளைக்க வந்த சிறுநரி கூட்டமே, சிரிக்காதே. கண்ணீர் துளிகள் சாதித்ததை கத்திமுனைகளும் சாதித்ததில்லை என்பதை மறந்துவிட்டு சிரிக்காதே. நொந்து போனவர் மத்தியிலே சந்துமுனை சிந்துபாடும் துரோகிகளே, சிரித்தது போதும், சிரிக்காதீர்கள். தாயகத்து மண்ணே, உன் பீடகத்து திருவிளக்கு மனோகரனை பார். சோழ மாதா, உன் சுந்தர தோளிலே வெற்றி மாலை சூட்டிய வீந்தன் வீராதி வீரன் துடிதுடிக்கும் காட்சியை பார். அந்நிய பகைவரின் இரத்தத்தால் உனது அழகு நெற்றிக்கு வெற்றி திலகமிட்ட மைந்தன் ஐயோ அடிமை தலையால் கட்டுண்டு தவிக்கும் காட்சியை பார். சோழர் குலத்து கொழு மண்டபமே, என் வீரத்தின் உருவத்தை, வெற்றியின் உருவத்தை இந்த வீணர்களின் மத்தியில் எவ்வளவு நேரம் தலைகுனிய வைக்கப் போகிறாய்? பச்சிளம் குழந்தை, பட்டத்து இளவரசன், பாராளும் மன்னன், அத்தனை பேரையும் பழிவாங்க நிற்கும் பாதகியை தாங்கி நிற்கும் பூமி மாதா, நீ நன்றி உள்ளவள் என்பது உண்மையானால், மாசற்ற இந்த மாங்கல்யத்திற்கு பெருமை உண்டு என்பது உண்மையானால், மரக்குடியில் பிறந்த மாணாக்கர்களின் கண்ணீருக்கு சக்தி உண்டு என்பது உண்மையானால், மாற்றானுக்கு மண்டியிட்டு அறியாத மாவீரன் மனோகரன் என் மகன் என்பது உண்மையானால், இந்த சங்கிலி பொடி பொடியாகட்டும், அக்கிரமக்காரர்களின் விஷமச்சிரிப்பு அடங்கட்டும், இந்த மண்டபமே இரிந்து தூள் தூளாகட்டும், தூள் தூளாகட்டும். நன்றி. மறுபடியும் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லோரும் ரொம்ப நலமோடும் வளமோடும் இருக்கணுன்ட்டு வாழ்த்துறேன். அன்புடன் அம்மா.